இந்தியாவின் 79வது சுதந்திர தின உரையில் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டில் அமைதியையும் ஒற்றுமையையும் குலைக்கும் சில ஆபத்துகளை பற்றி நேராகவும் கடுமையாகவும் பேசினார். அவர் கூறியதன்படி நாட்டின் மக்கள் தொகை அமைப்பு மெதுவாக மாற்றப்படுவதற்கான முயற்சிகள் நடக்கின்றன. சிலர் திட்டமிட்டு நமது இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பறிக்கிறார்கள். சிலர் பெண்களை குறிவைத்து துன்புறுத்துகிறார்கள். அப்பாவியான பழங்குடி மக்களை ஏமாற்றி அவர்களின் நிலங்களை பறிக்கும் செயல்களும் நடக்கின்றன. இதற்கான பதிலாக மோடி அரசு ஹை பவர் டெமோகிராபி மிஷன் எனப்படும் ஒரு புதிய இயக்கத்தை தொடங்க முடிவு செய்துள்ளது. இந்த மிஷன் நாட்டின் மக்கள் அமைப்பில் ஏற்படும் ஆபத்துக்களை உடனடியாக கண்டறிந்து திட்டமிட்ட முறையில் தீர்வு காணும். எப்படி சமாளிக்க வேண்டும், யாரை எதிர்கொள்ள வேண்டும், எந்த இடத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதனை இந்த மிஷன் கவனிக்கும். இந்த மிஷன் தேவைப்படும் காரணம் நாட்டின் மக்கள் தொகை மற்றும் சமூக அமைப்பில் சிலர் விதைக்கும் புதிய நெருக்கடிகள் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையாக மாறலாம் என்பதே. மக்கள் அமைப்பில் திட்டமிட்டு செய்யப்படும் மாற்றங்கள் வேலை வாய்ப்பிலும் பாதுகாப்பிலும் சமூக ஒற்றுமையிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. மோடி இந்த விஷயத்தை பேசும்போது அவரது முகம் கடினமாகவும் இறுக்கமாகவும் இருந்தது. காரணம், இது சாதாரண விஷயம் அல்ல. நாட்டின் பாதுகாப்பும் ஒற்றுமையை குலைக்கும் அபாயம் என்பதால் அவர் மிகவும் தீவிரமாகவும் உறுதியுடனும் பேசினார். பொதுவாக இப்படி கடினமான நடவடிக்கைகள் எடுக்கும் முன் அவர் முகத்தில் இப்படியான உறுதி தெரியும். சுருக்கமாக சொன்னால் இந்த மிஷன் நாட்டின் பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு, பெண்களின் பாதுகாப்பு, பழங்குடி மக்களின் உரிமைகள் ஆகியவற்றை காப்பாற்றும் ஒரு அவசர நடவடிக்கை. மோடி இந்த உரையை ஆவேசத்துடன் கூறியது இந்த அச்சுறுத்தலை எவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளார் என்பதற்கான வெளிப்பாடு. நாட்டின் மக்கள் தொகை அமைப்பில் திட்டமிட்ட மாற்றம் நடந்தால் அதன் தாக்கம் மிக ஆழமானது. குறிப்பாக இந்துக்கள் எண்ணிக்கை குறைந்தால் நாட்டின் கலாச்சாரம், பாரம்பரியம், பண்டிகைகள், மத சுதந்திரம் போன்றவை நேரடியாக பாதிக்கப்படும் அபாயம் உண்டு. பள்ளிகளில் பாடத்திட்டம் முதல் அரசு கொள்கைகள் வரை சமூகத்தில் பிரதான இடம் வகிக்கும் மத, மொழி, மரபு ஆகியவற்றின் நிலைமையையே மாறக்கூடும். இதனால் நாட்டின் அடையாளமும் ஒற்றுமையும் சீர்குலையும் வாய்ப்பு அதிகரிக்கும். மோடி அரசு இதை இவ்வாறு கண்டறிந்தது என்றால் பல மாநிலங்களில் நடந்த சமீபத்திய மக்கள் தொகை கணக்கெடுப்புகள் மற்றும் தேசிய கணக்காய்வு தரவுகள் மூலம் குறிப்பிட்ட பகுதிகளில் ஒரு மதத்தின் மக்கள் தொகை வேகமாக அதிகரிப்பது, மற்றொரு மதத்தின் மக்கள் தொகை குறைவது போன்ற மாற்றங்களை அதிகாரிகள் கவனித்தனர். மேலும் சில இடங்களில் வெளிநாட்டு நிதி ஆதரவுடன் மக்கள் மதம் மாற்றப்படுவதும் சமூக வேர்களை பலவீனப்படுத்தும் முயற்சிகளும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. இந்த அறிக்கைகள் மற்றும் புலனாய்வு தகவல்கள் மோடி அரசின் கவனத்திற்கு வந்தவுடன் இதை புறக்கணிப்பது நாடு எதிர்காலத்தில் பெரும் சிக்கலுக்கு தள்ளும் என்ற முடிவுக்கு வந்தனர். அதனால்தான் ஹை பவர் டெமோகிராபி மிஷன் மூலம் உடனடி நடவடிக்கை எடுத்து நாட்டின் மக்கள் தொகை சமநிலையை காப்பது அவசியம் என மோடி கடுமையாகவும் உறுதியுடனும் அறிவித்தார். நாட்டில் NIA உள்ளிட்ட அமைப்புகளுக்கு மேலாக குறிப்பாக போலீஸ் முதல் மாநில அமைச்சர்கள் வரை யாருடைய அதிகாரத்திற்கும் உட்படாமல் புதிய அமைப்பை உருவாக்க இருப்பதாகவும், இது பிறப்பு முதல் குடியுரிமை என அனைத்தையும் ஆவணம் மூலம் கேள்வி கேட்க உரிமை இருக்கும் அமைப்பாக இருக்கும் எனவும், தேவைப்பட்டால் மாநில முதல்வர்களை கூட குடியுரிமை விஷயத்தில் சம்மன் அனுப்பி கேள்வி கேட்கும் அமைப்பாக உருவாக இருக்கிறதா? இந்தியாவில் கடந்த 30 ஆண்டுகளில் எதிரி நாடுகளை சேர்ந்த மர்ம மனிதர்கள் திட்டமிட்டு பல்வேறு மாநிலங்களில் அரசியலை மாற்றியமைத்து அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் குடியமர்த்தப்பட்டு நாட்டிற்கு எதிராக வேலை செய்கிறார்களா? பாஜக கூட்டணி ஆளும் பீகார் மாநிலத்தில் மட்டும் 30 லட்சம் பேர் என்றால் எல்லைப்புற மாநிலங்கள், காங்கிரஸ் கூட்டணி ஆளும் மாநிலங்களில் எத்தனை பேர் இருப்பார்கள் என கிடைத்த அறிக்கையின் அடிப்படையில்தான் பிரதமர் இந்த அதிரடி முடிவை எடுத்திருக்கிறாரா?